டிசம்பர் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104:1. வாழ்வே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்கள் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த நாளில் நாங்கள் ஆண்டவரே உம்மை தரிசிப்பதற்கு நீர் எங்களுக்கு அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உன் பாதத்தில் அமர்ந்து உம்மையே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. நீர் எங்களை பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் தகப்பனே உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய நாங்கள் உமக்கு நாங்கள் எப்போதுமே உமோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கும் உமக்காக நாங்கள் வாழுவதற்கும் நீர் விட்டு சென்ற இறையாட்சி நாங்கள் கட்டி எழுப்புவதற்காக நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உயிரும் உம்மை சார்ந்து உள்ளது என்பதை நாங்கள் மறந்து பல நேரங்களில் தான் போன போக்கில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களால் முடியும், எங்களுக்கு நிகராக ஒன்றுமில்லை என்று ஆண்டவரை நாங்கள் பல நேரங்களில் எங்களுடைய எண்ணங்களில் நாங்கள் நினைக்கின்றோம் அப்பா. அது அல்ல உண்மை. நீர் நினைத்தால் தகப்பனே எல்லாம் கூடும். நீர் எங்கள் மீது இரக்கம் வைத்தால் தகப்பனே அவரே நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை மன்னித்து எங்களை நாங்கள் இருக்கின்றபடியாக அப்படியே நீர் எங்களை அன்பு செய்கின்ற அன்பு நேசர் நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே. ஆண்டவரே, மனிதர்கள் பல நேரங்களில் எங்களை வெறுத்து ஒதுக்கலாம், எங்களை ஓரம் கட்டலாம். ஆனால் நீர் எங்களை ஒருபோதும் ஆண்டவரே கைவிடுவதில்லை. நீர் எங்களுக்கு எப்போதுமே துணையாக இருந்து எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துகிறவர் நீர் ஒருவரே அப்பா. ஒரே மனிதர்கள் பல விதங்களில் தகப்பனை மாறிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நீர் எப்போதுமே மாறாத தேவன் ஒருவர் நீர் மட்டுமே அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்மையே நாங்கள் தொழுவதற்கும் உமக்காக நாங்கள் ஆண்டவரை வாழுவதற்கும் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றதை நாங்கள் ஆண்டவரை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய பிரசன்னத்தை ஆண்டவரை நாங்கள் உணர்ந்து வாழும்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு எல்லா ஆசிரியம் தரும்படியாக இந்த நேரத்தில் நம்முடைய கெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா. எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை நீர் தாரும் தகப்பனே. ஆண்டவரே, பலவீன நாட்களில் தகப்பனே நீரே எங்களுக்கு பலனாக இருந்தாலும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே ஒளி கொடுப்பதாக. உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் வாசித்து இருளிலிருந்து ஆண்டவரே நாங்கள் ஒளிக்கு வரும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த காலம் எங்களையே நாங்கள் தயாரிக்கின்ற காலம். நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தகப்பனே ஆண்டவரே, நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று எங்களையே அலசி பார்ப்பதற்காக நீர் கொடுத்த ஆண்டவரே இந்த காலங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்தி ஆண்டவரே கடவுளுக்கும் ஆண்டவரே எங்களுக்கும் உள்ள விரிசலை ஆண்டவரே விரிவுபடுத்தாமல் அதை ஆண்டவரே உம்மோடு நெருங்கி பழகின்ற ஆண்டவரே உம்மோடு நாங்கள் இணைந்து வருகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை எல்லாவற்றையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.